தெருக்களில் உள்ள சாதி பெயர்களை மாற்றும் திட்டத்தின் மீது வேறு வண்ணம் பூசும் வகையில் உண்மையை திரித்து எடப்பாடி பழனிசாமி பரப்புரை செய்வதாக குற்றம் சாட்டியுள்ள அமைச்சர் தங்கம் தென்னரசு, மகளிர் உரிமை தொகை எல்லோருக்கும் கிடைப்பதை தடுக்கும் நப்பாசையில் நயினார் நாகேந்திரன் அம்மி குளவியை எடுத்து அடிவயிற்றில் அரைத்துக் கொண்டிருப்பதாக கடிந்துரைத்துள்ளார்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு குடியிருப்புகள், தெருக்கள், நீர்நிலைகளிலே அத்தகைய பெயர்கள் இடம்பெறுமானால் அவற்றை முற்றிலுமாக நீக்க வேண்டும் என்பதற்கான உரிய வழிகாட்டு நெறிமுறைகளை அரசாணையாக அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் மிக சிறப்பான வகையில் தமிழ்நாடு அரசு இந்த முன்னெடுப்பை மேற்கொண்டிருக்கிற போது மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய பரப்புரை கூட்டங்களில் மிக முன்னேறிய நோக்கோடு, சமுதாய விழிப்புணர்வோடு, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய இத்தகைய இழிநிலைகளை துடைத்தெறிய வேண்டும் என்கின்ற முதலமைச்சருடைய உயர்ந்த நோக்கோடு அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த திட்டங்களுக்கு அவர் வேறு வண்ணம் பூசக்கூடிய அளவில் தன்னுடைய பரப்புரை பயணங்களில் இதை இழித்தும் பழித்தும் பேசக்கூடிய ஒரு நிலையினை அவர்கள் மேற்கொண்டிருப்பது முழுமையாக கண்டிக்கத்தக்கது என்பதை நான் தொடக்கத்திலேயே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். அவர் அம்மி குளவியை எடுத்து அடிவயிற்றில் இடித்துக் கொண்டிருக்கிறார் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். காரணம், இப்படித்தான் சொன்னாங்க, இந்த திட்டத்தை அறிவிக்கும் போது எப்படி இதை செயல்படுத்த முடியும், செயல்படுத்தவே முடியாத ஒரு திட்டத்தை சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னார். இந்த திட்டமே வராது என்று சொன்னார்கள். பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக அந்த திட்டத்தை நாங்கள் செயல்படுத்த ஆரம்பித்து விட்டோம்.